தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறும் முதல் மாநில மாநாடு குறித்து ஓட்டப்பிடாரம் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம். மாநாட்டிற்கு 5 பேருந்துகள் மற்றும் 100 வாகனங்களில் செல்ல முடிவு. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் வருகின்ற 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடியில் டூவிபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகி பாலசுப்ரமணியன், SDR Samuelraj ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் ஆகியோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். SDR Samuelraj பேசும்பொழுது நடைபெறும் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வெற்றிப்பதாய் புறப்பட்டிருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தின் தளபதி ஊரடங்கும் வேளையிலும் உள்ளம் உறங்காமல் தான் உறங்கும் வேளையிலும் தமிழ் மண்ணை மறவாத தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க எங்கள் தலைவர் விஜய் அவர்களின் விரல் அசைவிற்கு வழிகாட்டுகிற அவர் எண்ணங்களுக்கு செயல் கொடுக்கிற மாநில பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு போர்ப்படை தளபதி புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுரைப்பும் இன்றி இன்று முத்து நகரிலே நடைபெற இருக்கிற மாநாட்டு ஆக்கப்பணிகளுக்கான ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகள்.
இந்த கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டை வெற்றி மாநாடாக நடத்துவது குறித்தும் மாநாட்டிற்கு அதிக வாகனங்களில் பெண்கள் மற்றும் தொண்டர்களை அழைத்துச் செல்ல முடிவு செய்யப்பட்டது. 5 பேருந்துகளில் மற்றும் 100 வாகனங்களில் ஓட்டப்பிடாரம் தொகுதி சார்பில் வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொள்வதென முடிவு செய்யப்பட்டது. மேலும் மாநாட்டில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் உணவு மற்றும் பாதுகாப்பு வசதிகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முனைவர் சம்பத்குமார், நெல்லை மாவட்ட மகளிர் அணி கேத்ரின் பாண்டியன், சுதாகர், சுபாகர், வழக்கறிஞர் புஷ்பலதா, மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ஓட்டப்பிடாரம் தொகுதி பொறுப்பாளர் பாலசுப்ரமணியன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
கௌரவிக்கின்றார்கள். இந்த மாதிரி ஒரு திருப்பத்தை வந்து கண்டிப்பா தொடர்ந்து இப்பொழுது இங்கே தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அன்பண்ணன் திரு பாலா அவர்களுக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பாலா அவர்களுக்கு மண்ணின் மைந்தர் திரு SDR Samuel அவர்கள் இந்த மலர் மாலையை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். இங்கே சிறப்புரையாற்றிய நெல்லை மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவி கேத்ரின் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி அவர்களோட வழிகாட்டுதலின்படியும், தமிழக வெற்றி கழகத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் எங்கள் குருநாதர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படியும் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல நடைபெற்றது. இதுல ஏராளமான கழக தோழர்கள், நிர்வாகிகள், தூத்துக்குடி மற்றும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதுல இந்த மாநாடு சம்பந்தமா எப்படி இங்கிருந்து தூத்துக்குடியிலிருந்து விழுப்புரம் விக்கிரவாண்டி வி சாலை வரைக்கும் எப்படி போறது, வாகன ஏற்பாடுகள் எப்படி பண்ணியிருக்கோம், ஸோ பெண்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி பண்ணியிருக்கோம், இந்த வாகனத்துல பணிபுரிகிற வாகனத்துல வருகின்ற பொதுமக்களுக்கு எப்படி சாப்பாடுகளை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு பெரிய தீர்மானம் போட்டிருக்கோம். இந்த தீர்மானத்துல எல்லாருக்குமே அனைத்து விதமான பாதுகாப்பு வசதிகளும், ஒழுங்கான முறையில சாப்பாடுகளும், ஸோ எல்லாருமே பாதுகாப்பான முறையில போயிட்டு வரணும் அப்படிங்கிற பெரிய தீர்மானம் போட்டுக்கிறோம். ஸோ இது எல்லாருமே எங்க கழக தோழர்கள் எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளா வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு இங்க தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து குறைந்தபட்சம் 50லிருந்து 100 வாகனங்கள் வரைக்கும் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு வாகனத்துக்கு 3 பொறுப்பாளர்கள் வீதம் அதுக்கு போட்டு ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் தனித்தனியா டிரைவரை எப்படி ஃபாலோ பண்ணி போய்க்கணும், உள்ள இருக்கிற பொதுமக்களை எப்படி ஃபாலோ பண்ணிக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற 3 பொறுப்பாளர்களும் தனித்தனியா கொடுத்துருக்குறோம். ஸோ இதுக்கான சிறப்பு ஏற்பாடுகள். அது தவிர ஒவ்வொரு 5 5 பஸ்ஸுக்கும் அதுக்கும் தனியா பொறுப்பாளர்கள் போட்டிருக்கிறோம். ஸோ இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்குது. இன்னும் எங்களுக்கு இன்னும் குறைந்தபட்ச நாட்கள் இன்னும் ஒரு 20 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த மாநாடை ஒரு மிகப்பெரிய திருவிழாவா வெற்றிகரமா நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட, அதுவும் எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ இதை கண்டிப்பா ஒரு வெற்றி திருவிழாவா கண்டிப்பா மாத்தி கொடுப்போம். அதை இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.